மின்னணு மயத்தை நோக்கி நாடு முன்னேறுகின்ற வேளையில் மனித கழிவுகளை மனிதர்களே அள்ளும் இழிநிலை தொடர்வது வேதனையளிப்பதாக திரைப்பட இயக்குநர் pa.ranjith கூறியுள்ளார். மதுரையில் நடைபெற்ற மனித கழிவகற்றுவோர் வாழ்வுரிமை கருத்தரங்கத்தில் பங்கேற்ற அவர் செய்தியாளர்களிடம் இதனை தெரிவித்தார். மனித கழிவுகளை மனிதர்களே அள்ளுவதற்கு சட்டம் அனுமதிக்காத நிலையிலும் அது நடைமுறைப்படுத்தப்படாமல் இருப்பது கவலை அளிப்பதாக pa.ranjith தெரிவித்துள்ளார்.
சமூக சீர்திருத்தம் அப்படின்றது வந்து இன்னும் நிகழவே இல்லைன்றதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக வந்து நம்ம மனிதர்களே மனிதர்களுடைய மலத்தை கையால் அள்ளுவது அப்படின்ற ஒரு கேவலமான இழிநிலை இன்னும் இந்த இந்திய சமூகத்தில் தொடர்ந்துட்டு இருக்கு. ஏன்னா வந்து சட்டத்தால் இது வந்து தடை அப்படின்ற ஒரு திட்டம் இருக்கிறப்பவும் கூட இங்க இருக்கிற அரசாங்கமும் இந்த இந்திய மக்களும் இன்னைக்கு வரைக்கும் வந்து இதை நடைமுறைப்படுத்த முடியாத அளவுக்கு ஒரு மோசமான நிலையை இந்த ஜென்ரேஷன் வரைக்கும், அதாவது கேஷ்லெஸ் எக்கானமியை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம், டிமானிட்டைசேஷன், கருப்பு பண ஒழிப்பு இதெல்லாம் இருக்கிறப்போ மனிதர்களுக்குள்ள இருக்கிற அழுக்கை அகற்றுவதற்கு இன்னும் நம்ம வந்து யோசிக்கவே இல்லை.